பாமகவை தங்கள் கூட்டணிக்கு இழுக்க அதிமுக இறுதி முயற்சி மேற்கொண்டு வருகிறது. பாமகவுக்கு கூடுதல் இடங்கள் வழங்குவதாக அதிமுக சம்மதம் தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராஜா திருவேங்கடம். ராஜா திருவேங்கடம், அதிமுக தற்போது இறுதிக்கட்ட முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது. இதில் அவர்கள் வெற்றியை பெறுவார்களா? கூடுதல் விவரம்.
பாமகவுக்கும் அதிமுகவுக்கு இடையிலான அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடர்ந்து போயிட்டு இருக்கிற சூழல்ல இன்னும் பாமகவுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கங்கிறது முடிவாகாம தொடர்ந்து இருந்துட்டே இருக்குது. ஒரு பக்கம் பாஜக கூட பேசுறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவோட பேசுறாங்க அப்படிங்கிற அந்த பேச்சு போயிட்டு இருந்த சூழல்ல அதிமுகவோட பேசுறதுக்கான அந்த பேச்சுங்கிறது ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்குது. அதிமுக தரப்பு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே CV Shanmugam Ramadoss கூட பேச்சுவார்த்தை நடத்தினது அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த சூழல்ல மீண்டும் CV Shanmugam doctor ராமதாஸோட பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படிங்கிற தகவலும் பரவிட்டு இருக்குது. அதாவது 7+1, 7 இடங்கள் ஒரு ராஜ்யசபா, இதுதான் பாமகவோட கோரிக்கையா இருக்குது. அவங்க வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இன்னொரு பக்கம் இது பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் எப்படியாவது பாமகவை இழுத்துறணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா வரப்போற, அதாவது மோடி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த சூழல்ல சேலத்துக்கு மோடி வந்து விரைவில் வர இருக்காரு, வர 19ஆம் தேதி அப்படிங்கிறது வர இருக்காரு. அந்த வரும்போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முடிஞ்சு அன்புமணியை வந்து அந்த சேலம் கூட்டத்துல, அந்த சேலம் அதாவது பிரதமர் மோடி வரப்போற அந்த கூட்டத்துல அன்புமணியை மேடை ஏற்றணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய தீவிர முயற்சியா இருக்குது. அதுக்காக அவங்களும் தொடர்ந்து பாஜகவில் சேர்றதுக்கான அழுத்தத்தை தொடர்ந்து பாஜக தரப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்குது.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.